வாங்க, இன்றைக்கி கலைஸ் கிச்சனில் ஒரு சிக்கன் பிரியாணி சிம்பிளாக சீக்கிரமாக எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பேச்சுலர்ஸ் கூட ரெடி பண்ணிடலாம் சீக்கிரமாக. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நாலு வரமிளகாய், ஒரு ஸ்பூன் மல்லி, நாலு கிராம்பு, ஒரு பட்டை, மூணு பச்சை மிளகாய், அது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு, இஞ்சி ஒரு நாலஞ்சு துண்டு, ஒரு ஆறு பல் ப பூண்டு, இது எல்லாம் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் விட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. அது தாளிக்கிறதுக்கு பிரியாணி இலை, ஒரு மூணு ஏலக்காய், ஜாவித்திரி ஒரு கொஞ்சமாக, இது கூடவே வந்து கல்பாசி, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க எண்ணெயிலேயே. இப்போ வந்து ஒரு ரெண்டு பெரிய சைஸ் ஆனியன் இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஆனியன் வந்து நல்லா வதங்கிடணும் எண்ணெயிலேயே. அப்போ தான் வந்து இந்த பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இந்த அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுருங்க. இந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். இதில் வந்து நம்ம மசாலா ப மிளகாத்தூளெல்லாம் சேர்க்காம இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். மஞ்சத்தூள் ஒரு ஒரு முக்கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுருங்க. இதையே பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிடணும். இப்போ வந்து இதில் ரெண்டு தக்காளி இந்த மாதிரி ஸ்மால் சைஸை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுவும் வந்து நல்லா மசிய வதங்கிடணும். எண்ணெயிலேயே வதக்கி விட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாம் சேர்த்து தக்காளி இது எல்லாமே எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து அரை கிலோ நான் பிரியாணி அரிசி எடுத்துருக்கிறேன், பாஸ்மதி ரைஸ். அதுக்கு வந்து ஒரு முக்கால் கிலோ சிக்கன் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறோம். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுருங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், பெப்பர் தூள் சேர்த்தி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து கோயம்புத்தூர் ஸ்டைலாக இந்த மாதிரி தான் கோயம்புத்தூர் ஸ்டைல் செய்வாங்க. இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்க போகிறதில்ல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஒரு கைப்பிடி மல்லி இலை, ஒரு கைப்பிடி புதினா இலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ சிக்கனோடு சேர்த்து இப்போ பாருங்கள், நல்லா கிரேவி வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது இந்த அளவுக்கு வதங்கி தண்ணி விட்டு வரணும் சிக்கன்லேயே. இப்போ வந்து ஒரு கால் மணி நேரம் நல்லா சிக்கன் வேகறக்கு விட்டுருங்க. இப்போ வந்து ரெண்டு கப் அரிசிக்கு நாலு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாஸ்மதி ரைஸ் நான் வந்து ஒரு இருபது நிமிஷம் கழுவி ஊற வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து சீரக சம்பா அரிசியாக இருந்தால் ஒரு உங்கள் அரிசி எதுக்கு தகுந்த மாதிரி பழைய அரிசி, ரொம்ப பழைய அரிசியாக இருந்துச்சுன்னா தண்ணி அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நாலு கப் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. சிக்கன் இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். இப்போ வந்து இதில் நம்ம அரிசி சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரிசி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து லைட்டாக கலந்து விட்டுட்டு அதிகமாக ரொம்ப போட்டு கரண்டியால் நம்ம கலந்திங்கன்னா அரிசி உடஞ்சிரும். இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு பிரியாணிக்கு வெந்து வரையில், அரிசி வெந்து வரையில் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நாம் வந்து இதில் உப்பு செக் பண்ணிவிட்டு மேலே வந்து இப்போ லைட்டாக மல்லித்தழையும் புதினா தழையும் கொஞ்சமாக லைட்டாக ஒரு ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்துட்டு இப்போ மேலே லைட்டாக தூவி விட்டோம்னா சாதம் நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் விட்டுருங்க, போதும். சூப்பராக வெந்து வந்துடும். இது வந்து நம்ம சீக்கிரமாகவும் ரெடி பண்ணிடலாம். அதே சமயத்தில் நம்ம கடைகள்லாம் வாங்குற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கோயம்புத்தூர் ஸ்டைல் இப்படி தான் செய்வாங்க. இது பாருங்க, சாதம் சூப்பராக வெந்து வந்துருச்சு. ரெண்டு விசில் விட்ட உடனே நாலு கப் தண்ணிக்கு அளவு சரியாக இருக்கும். இது வந்து நான் அரை கிலோ அரிசிக்கு அளவு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அதிகமாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சிக்கன் தண்ணி இதெல்லாம் அதிகமாக சேர்த்துக்குங்க. இப்போ இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கலைஸ் கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.